ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, நீ எவ்வளவு பெரிய வம்சா வழியினை சேர்ந்திருந்தாலும், ஒழுக்கத்தோடு சிறந்த நற்குணங்களோடு இருந்தாலும், வறுமையின் காரணமாக மிகவும் கடினமான சூழ்நிலையில் இருந்தாலும், உனக்கு அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு மன தூய்மையும் தன்னலமற்ற சிந்தனையும் எண்ணங்களும் இல்லை என்றால் எதையுமே நீ எதிர்கொள்ள முடியாது, சாதிக்கவும் முடியாது. வாழ்வில் மிகவும் முக்கியம் சகிப்பு தன்மை. இது மட்டும் உனது வாழ்வில் இல்லாவிடில் உனது வாழ்க்கையே பறிபோய்விடும். நான் பக்க பலமாக இருந்தாலும், நானே அனைத்திற்கும் சர்வாதிகாரி என்றாலும், அனைத்தும் எனக்கு கட்டுப்பட்டு இருந்தாலும், பொறுமையும் தன்னம்பிக்கையும் தான் தைரியம். அதை நீ ஒரு நாளும் தொலைத்து விடாதே. எப்பொழுது நீ எப்படிப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்தாலும் அதனை எதிர்த்து போராட கற்றுக்கொள். அப்பொழுது அதுவே உன்னை காப்பாற்றும். ஆனால் எது நடந்தாலும், நீ எதை எதை செய்திருந்தாலும் அதை நீ உணரும் தருணத்தில் நான் அனைத்தையும் மன்னித்து உன்னை ஆசீர்வதிப்பேன். தெரிந்தோ தெரியாமலோ நீ செய்த தவறுகளை எப்பொழுது நீ உணர்ந்தாயோ, உன் தவறுக்காக எப்பொழுது நீ மனம் வருந்தினாயோ, அப்பொழுதே உன்னை நான் பரிபூரணமாக மன்னித்து விட்டேன். உன் தவறை எண்ணி நீ சிந்திய கண்ணீரில் உன் பாவங்கள் கழுவப்பட்டு விட்டது. என் பிள்ளையான நீ எந்த சூழ்நிலையில் இத்தவறினை செய்தாய் என்பதை நான் உணர மாட்டேனா? உன் தவறுகள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விட்டது. இனி அதை எண்ணி புலம்பிக் கொண்டிருக்காதே. ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு என் நாமத்தை எப்பொழுதும் உச்சரித்து கொண்டே இரு. எனது அனுமதியின்றி எதுவும் நடக்காது. எவரையும் உன் அருகில் நெருங்கவிட மாட்டேன். உனக்கு ஏற்பட்ட துயரங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும். எனது அனுமதியின்றி உனது நிழலை கூட நெருங்க முடியாது. தன் நம்பிக்கையை இழந்து விடாதே. அனைத்தும் விரைவில் மாறப் போகிறது. உன் கர்ம வினைகள் கழிந்து போயின. உன் பாவங்கள் விலக்கப்பட்டு விட்டது. உன் தவறுகள் மன்னிக்கப்பட்டு விட்டன. என் பரிபூரண ஆசீர்வாதங்களை நிறைவாய் பெற்று கொண்டாய். இனி உன் வாழ்க்கை நீ விரும்பியபடியே சந்தோஷமாக மாறும். எதற்கும் கலங்காதே. உன்னுடனே உன் நிழலாக நான் இருக்கின்றேன். நம்பிக்கை என்ற ஒன்றை மட்டும் விடாமல் இறுக்கமாக பிடித்துக்கொள். எவ்விதமான சூழ்நிலையிலும் அது உன்னை காப்பாற்றும். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.